வணக்கம். இது நம்மளோட ஆழமான பார்வை. இன்னைக்கு யோவான் இருபது புள்ளி முப்பத்தொன்னு வசனத்தையும் அதோட தொடர்புடைய ஒரு சின்ன தியான பகுதியும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா, இது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
இதுல முக்கியமா என்ன சொல்றாங்கன்னா, இயேசுவ கிறிஸ்துவாவும் அப்புறம் தேவகுமாரனாவும் நம்புறது மூலமா நித்திய ஜீவன் கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு.
சரி.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த மூலத்துல சொல்ற அந்த குறிப்பிட்ட நம்பிக்கை அது என்ன, அதோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் பிரிச்சு பார்க்கறது தான். வாங்க ஆரம்பிக்கலாம்.
ம், சரி.
முதல்ல இந்த மூலம் ஒரு பெரிய விஷயத்த சொல்ற மாதிரி தெரியுது. அதாவது இந்த உலகத்தையும் மாம்சத்தையும் அப்புறம் சாத்தானையும் ஜெயிக்கணும்னா அதுக்கு ஒரே வழி இயேசுதான் மெசியா அப்படிங்கிற அந்த சுவிசேஷ நம்பிக்கை தான் சொல்லுது. இது ஒரு ஒரு பலமான ஆரம்பம் இல்லையா?
ஆமா, நிச்சயமா ரொம்ப அழுத்தமா சொல்லியிருக்கு. இந்த நம்பிக்கை வெறும் வார்த்தை இல்ல, அதுக்குள்ள சில முக்கியமான விஷயங்கள் இருக்குன்னு இந்த தியானம் வந்து விளக்குது. மொத விஷயம் பாத்தீங்கன்னா, இயேசு தன்னோட ரத்தத்தினால உலகத்தை மீட்டாருங்கிறது. இதுதான் சொல்ல போனா அஸ்திவாரம்.
சரி, உலகத்தை மீட்டார்னா அப்போ இது எல்லாருக்குமான ஒரு விஷயமா? இந்த மூலத்தை வச்சு பார்க்கும்போது என்ன தோணுது?
நீங்க கேட்டது ஒரு நல்ல கேள்வி. இந்த தியானத்தோட பார்வையில ஆமா, அதாவது அடுத்த கட்டமா இது என்ன சொல்லுதுன்னா, தக்க காலத்துல எல்லா ஜீவனுக்கும் அறிவு மற்றும் கீழ்ப்படிதல் மூலமா நித்திய ஜீவனை அடைய ஒரு வாய்ப்பு கொடுக்கப்படும்னு சொல்லுது.
ஓ, எல்லா ஜீவனுக்கும்.
ஆமா, இது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல. ஒரு உலகளாவிய வாய்ப்பு காலம் வரும்னு சொல்றாங்க.
ம், ஆனா எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைச்சாலும் ஒரு தேர்வு இருக்கிற மாதிரி தெரியுதே. இப்போ கீழ்ப்படியாதவங்களுக்கு என்ன ஆகும்னு இது சொல்லுதா?
கரெக்டு, கரெக்டா சொன்னீங்க. ஒரு நிபந்தனை இருக்கு. கீழ்ப்படியாதவங்க வந்து அவங்க இரண்டாம் மரணத்துல, அதாவது அது ஒரு முடிவான அழிவு, அதுல அழிக்கப்படுவாங்கன்னு இந்த மூலம் குறிப்பிடுது.
ம், ஓஹோ.
அதனால அந்த வாய்ப்பை ஏத்துக்கிறதும் அப்புறம் கீழ்ப்படிகிறதும் ரொம்ப முக்கியம்னு இது உணர்த்துது.
அப்போ இது வெறும் எதிர்கால நம்பிக்கை மட்டும் இல்ல போல இருக்கே. இப்போ இருக்கிறவங்களுக்கு, அதாவது விசுவாசிக்கிறவங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட பங்கு இருக்கா அதுல?
நிச்சயமா இருக்கு. நல்ல கேள்வி. இப்போ விசுவாசத்தோட கீழ்ப்படிகிறவங்க இருக்காங்கல்ல, அவங்க எதிர்காலத்துல கிறிஸ்துவோட சேர்ந்து உலகத்தை ஆசீர்வதிக்கிற ஒரு பெரிய ராஜ்யத்துல உடன் சுதந்திரர்களா.
உடன் சுதந்திரர்களா?
ஆமா, அதாவது அந்த ராஜ்யத்துல ஒரு பங்காளிகளா இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. இது வந்து இப்போதைய விசுவாசிகளுக்கு ஒரு பெரிய அழைப்பு, ஒரு பெரிய நம்பிக்கை மாதிரி.
ஓ, இதுதான் ரொம்ப முக்கியமா படுது. இதனால தான் அந்த மேற்கோள் வருது போல. இந்த நம்பிக்கையை உடையவன் கிறிஸ்து சுத்தமா எப்பது போல தன்னையும் சுத்திகரித்துக் கொள்கலான்னு, அப்படிதானே?
அதேதான், மிக சரியா சொன்னீங்க.
அதாவது அந்த மெஸ்ஸியா மேல இருக்கிற நம்பிக்கை, அந்த ராஜ்ய நம்பிக்கை, அது ஒருத்தரோட இப்போதைய வாழ்க்கையில அவங்க நடத்தையில ஒரு மாற்றத்தை கொண்டு வருதுன்னு அர்த்தம்.
சத்தியமா அந்த தூய்மைப்படுத்துற அம்சம் வந்து ரொம்ப முக்கியம். இதுல பாத்தீங்கன்னா தனிப்பட்ட இரட்சிப்புங்கிறத தாண்டி கிறிஸ்துவின் மீட்புங்கிறது எல்லா ஜீவனுக்கும் ஒரு வாய்ப்பை கொடுக்குதுன்னு இந்த மூலம் சொல்றது கவனிக்க வேண்டிய விஷயம். இது ஒரு பெரிய ஒரு பரந்த உலகளாவிய திட்டத்தை காட்டுது.
ஆக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சுருக்கமா சொன்னா இயேசுதான் மெஸ்ஸியாங்கிற நம்பிக்கை ஒரு தனிப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, அது பல அம்சங்கள் கொண்ட ஒரு பெரிய நம்பிக்கையோட அடித்தளன்னு இந்த மூலம் சொல்லுது. உங்களுக்கு இது ஒரு புது பார்வையை கொடுத்துருக்கும்னு நம்புறேன்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி அந்த நம்பிக்கையில உலகளாவிய மீட்புக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் நித்திய ஜீவனா அல்லது இரண்டாம் மரணாங்கிற தனிப்பட்ட தேர்வுக்கான பொறுப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ விசுவாசிக்கிறவங்களுக்கு உலகத்தை ஆசிர்வதிக்கிற அந்த எதிர்கால ராஜ்யத்துல கிறிஸ்துவோட ஒரு சிறப்பு பங்கு, இது எல்லாமே அடங்கியிருக்குன்னு இந்த தியானம் ரொம்ப தெளிவா கோடிட்டு காட்டுது.
அப்போ வாழ்க்கையோட சவால்களை ஜெயிக்கவும் நம்புறவங்களை தூய்மைப்படுத்தவும் இந்த ஒரு விரிவான நம்பிக்கை போதுமானதுங்கிறது தான் இதுல இருந்து நம்ம எடுத்துக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியா தெரியுது.
நிச்சயமா. கடைசியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். தக்க காலத்துல ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒரு வாய்ப்பு வரும் இந்த மூலம் சொல்லுது இல்லையா?
ஆமாம்.
இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் ஆராய்ஞ்சா இந்த நம்பிக்கையோட பரந்த எல்லைய பத்தி உங்களுக்கு என்னென்ன புதிய விஷயங்கள் தெரிய வரலான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.